ஆமாம், அவ என் மருமக, அதனால அவ சண்டைனா நாங்களும் சண்டை தான். எங்கள் வீட்டுக்கு மட்டும் நீ ஏன் வர்ற? நீ வந்து எதுவும் கேட்கக்கூடாது சொல்லிட்டேன். போ மொத. ஐயய்ய இருங்க, கொஞ்ச நேரத்தில் நாங்களே தூக்கிட்டு வந்து தரதான் போகிறோம். அதுக்கப்புறம் எப்படி இருந்துச்சு என்னம்மா இருந்துச்சு நீங்களே பாருங்க. அதுக்குள்ளே இத்தனை கேள்வியா? ஆ சரிம்மா சரிம்மா, தூக்கிட்டு வந்து காமிங்க. ஆ எல்லாரும் நில்லுங்க, குழந்தைய கொண்டு வந்து நான் காமிக்கிறேன். அப்பாடா, இப்போதாங்க நிம்மதியாக இருக்கு எனக்கு. குழந்தை எப்படா பிறக்கு பிறக்குன்னே நின்றுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேலை.
அடச்சி பயமுடு. ஐயா கௌதமே, போயிட்டு பேக்கரியில் போயிட்டு லட்டு ஜிலேபி ஏதாவது லட்டே வாங்கிட்டு வா. வாங்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்க மல்லிகாக்கு, நான் டாக்டருக்கு, நர்ஸு எங்க எல்லாருக்கும் குடியா. அதுனா நமக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம், நம்ம வீட்டுக்கு வாரிசு வந்துருச்சு, நம்ம வீட்டுக்கு பேரன் என் பேரன் பிறந்துட்டான், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கியா. வேகமா போ. நீ போறியா இல்லை அப்பா போய் வாங்கிட்டு வரவா? இல்லப்பா நானே போய் வாங்கிட்டு வரேன், நீங்க இருங்க. எனக்கு அழுக தாங்க முடியலப்பா. அப்பாடா, அன்பு பட்ட கஷ்டத்துக்கு எப்படியும் நல்லபடியா குழந்தை பிறந்துருச்சு. அன்பு நல்லா இருக்காளா என்னன்னு தெரியலப்பா. அன்புவை பார்த்துட்டு அப்புறம் போய் வாங்கிட்டு வரவா? ஏய் நீ போடா, அன்பு நல்லா இருப்பா, இப்பதானே கேட்டோம் நல்லா இருக்கான்னு தானே சொன்னாங்க. நீ போயிட்டு வாங்கிட்டு வந்து வேகமா எல்லாத்துக்கும் குடியா, நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சரி நீ இல்லைன்னா அன்புவை பாரு, அப்பா போய் வாங்கிட்டு வரேன். அப்பாப்பா நீங்க எதுக்கு அலைஞ்சிட்டு இருக்கீங்க, நானே போய் வாங்கிட்டு வரேன்ப்பா. மல்லிகா ரொம்ப சந்தோஷமா இருக்கு மல்லிகா.
ஆமாம் மாமா, உங்களுக்கு மட்டுமா? எனக்கு தான் சந்தோஷமா இருக்கு.
ஃபோன் அடிச்சு என் தம்பிகள்கிட்ட எல்லாம் முதல்ல சொல்லணும். கிருஷ்ணா கிட்ட மயிலுக்கிட்ட எல்லாத்துட்டையும் ஃபோன் பண்ணி சொல்லணும்.
ஏங்க மருமையனுக்கு ஃபோன் அடிச்சு கௌசி கிட்ட சொல்லிருங்க. மருமையன் கிட்ட சொன்னா கௌசி கிட்டையும் சொல்லிடுவாப்புல. இல்லைன்னா கௌசிக்கும் ஃபோன் அடிச்சிருங்க, மருமையனுக்கு ஃபோன் அடிச்சு சொல்லிருங்க.
நீ சொல்லு.
என்னங்க உங்க தம்பிக்கெல்லாம் ஃபோன் அடிக்கிறேங்கிறீங்க, சொல்ல சொன்னா நீ சொல்லுங்கிறீங்க, அப்புறம் நம்ம பிள்ளைகிட்ட சொல்றது இல்லையா?
சொல்லணும் தான், எனக்கு தெரியாது. வாய் மூடிட்டு அமைதியா நில். சொல்றதுக்கெல்லாம் எனக்கு தெரியும். பா விடுங்கப்பா, ஏங்கப்பா சத்தம் போட்டு அம்மாவை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கீங்க. பின்ன என்னடா கோவம் கோவமா வருது சும்மா. நீ போறியா நான் போவாடா? இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டே போன பாடு இல்ல, நின்னுகிட்டே இருக்க. பா போறேன்ப்பா, ஏங்கப்பா இருன்னு போயா.
மாமா அருவி கிட்ட ஃபோன் அடிச்சு கேட்கணும். அருவி முன்னாடியில இருந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கா, அக்கா என்னாச்சு குழந்தை பிறந்துருச்சா, என்னாச்சு குழந்தை பிறந்துருச்சான்னு. நானும் இல்லடி இல்லடின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ ஃபோன் அடிச்சு சொல்லணும், இல்லைன்னா எனக்கு அடிக்கவே இல்லை அப்படின்னு திட்ட போறா. மாமா நான் பண்ணி சொல்லிடவா?
என்ன மல்லிகா இதுக்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க? முதல்ல போன் அடிச்சு அருவி பிள்ளைகிட்ட சொல்லி எங்க அம்மா கிட்ட எல்லாம் அங்கே சொல்லு, சந்தோஷப்படுவாவல்ல. கௌதமு முத்தலுக்கு போன் அடிச்சு ஒரு வார்த்தை சொல்லு, பேர மறந்துருக்கேன்னு. பாவம்டா.
வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எதுக்கு அவங்க கிட்ட போய் நம்ம சொல்லணும், எதுக்கு நம்ம சொல்லணும்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
ஏய் வாயை மூடிக்கிட்டு அமைதியா நின்று பிச்சிருவேன் பிச்சு. எங்களுக்கு எல்லாம் தெரியும், உன் வேலையை பாரு. எதுக்கு சொல்லக்கூடாதுங்கிற?
அதான் புள்ள வேணாம், ஒன்று வேணாம், ஒட்டு வேணாம், உறவு வேணாம்னு சொல்லிட்டு போயாச்சுல. பிறகு எதுக்கு அவளுக்கு சொல்லணுங்கிறேன் நான். வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், யாருக்கும் சொல்ல வேணாம், உங்கள் வேலையை பாருங்க.
உன் வேலையை பாரு முதல்ல. என்னையா போன் அடிச்சு சொல்றியா? வேணாம்ப்பா, அவங்க கோவமா போனாங்க. சொல்லிக்குவோம் சொல்லிக்குவோம், எப்படியும் அவங்களுக்கு செய்தி தெரியாமலாம் ஆயிராதுப்பா. பிள்ளைய பார்க்க வர்றாங்களா என்னன்னு பார்ப்போம். என்னதான் இருந்தாலும் உசுரா இருப்பாங்க, பார்க்க கண்டிப்பா வந்தாலும் வருவாங்க. அவங்க வருவாங்கப்பா. இவ தானே ஓவரா பண்றா, அன்பு தானே ஓவரா பண்றா. அதுதான் எனக்கு கோவம் கோவமா வருது. அவ முடியாமதப்ப தானே அவங்க வர்றாங்க. கொஞ்சம் மாதிரி இவ பாசமா பேசினாளா? இல்லையே. அவங்கள என்னமோ விரட்டி விரட்டி துரத்துறா பேசி பேசி. அவங்க என்னதான் பண்ணுவாங்க? டேய் டேய் டேய், நீ வாட்டுக்கு அன்பு பிள்ளைகிட்ட போய் திட்டிவிடாதடா, பாவம் அந்த பிள்ளை. இப்போ அப்ப இரு இப்ப இருக்கிற அது சூழ்நிலையில நீ இதை சொல்லி எதுவும் பிள்ளைய நோவடிக்காத. அது என்ன மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்குன்னு தெரியல. வீடு பாத்துக்கோ. இல்லப்பா நான் ஒன்றும் பேசலப்பா. இருந்தாலும் அவங்க அம்மா விஷயத்துலதான் எனக்கு ரொம்ப கோவமா வருதே தவிர வேற ஒன்றும் இல்லைங்கப்பா. விடு விடு, அது இந்த பிள்ளை என்ன நினைச்சிட்டு இருக்குன்னு நமக்கு புரியாதுல்ல, பாத்துக்கோ. சரிடா நீ போ, வேறுன்னு போய் வாங்கிட்டு வா. ஆ போறேன்ப்பா. நான் போய் டவர் கிடைக்க மாட்டேங்குது, வெளியில போன் அடிச்சு எல்லாத்தையும் சொல்லிட்டு வரேன் இந்த அம்பியல்ட்டெல்லாம்.
கௌசிகிட்ட சொல்லிருங்க, நான் என் ஃபோனை எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டேன்.
ரஜி எனக்கு தெரியாது, சும்மா கௌசிட்ட சொல்லிரு கௌசிட்ட சொல்லிருன்ட்டு. எனக்கு தெரியும்ல எல்லாத்தையும் சொல்றதுக்கு. உன் வேலையை பாரு.
ம் அருவி பாவம்க்கா, முதவே கேட்டுக்கிட்டு இருந்தா. ஹலோ அருவி. அக்கா என்னக்கா, நானும் ஃபோன் பண்ணுவீங்க பண்ணுவீங்க, பத்து நிமிஷத்தில் பிறந்துரும், நீங்கள் இருபது நிமிஷம் ஆச்சு ஃபோனே பண்ணலை.
ஆமாம், அவ என் மருமக, அதனால அவ சண்டைனா நாங்களும் சண்டை தான். எங்கள் வீட்டுக்கு மட்டும் நீ ஏன் வர்ற? நீ வந்து எதுவும் கேட்கக்கூடாது சொல்லிட்டேன்.
அடிப்பம்மான்னு பார்த்தேன். சரி நீங்களா இப்படி பண்ணிடுவீங்க அப்படின்ட்டு தான் பண்ணல.
போ முத.
அதுவும் இப்போ எப்படியும் நான் ஒரு டைம் ஃபோன் பண்ணேன், நெட்வொர்க் இல்லைன்னு சொல்லுது. கா என்னக்கா அன்பு நல்லா இருக்காளா, குழந்தை பிறந்துட்டா? அடியே என்னடி, என்னக்கா என்னடின்னா பறந்ததுலேருந்து ஒட்டிக்கிட்டே ஒன்னாவே திருவிய சொல்லி வச்சுக்கிட்டதும் பெட்டிகளாடி. அக்கா என்னக்கா சொல்ற, சொல்லி வச்சுக்கிட்டா? புரியல. பிறந்துருச்சா குழந்தை? அருவி உனக்கு எப்படி சிங்கக்குட்டி பிறந்தான் அதே மாதிரியே உன் தோழி அன்புக்கும் சிங்கக்குட்டி பிறந்திருக்காண்டி. மொதவே பிறந்துருச்சு தான். இங்கே பேசிக்கிட்டே நின்றுட்டோம் நான் கௌதமு மாமா எல்லாரும். மாமா கௌதமும் ஒரே அழுக, புள்ள பிறந்துருச்சுன்னு கேட்ட உடனே. அதுக்கு தாண்டி பண்ண முடியல. அதான் இப்போதான் மாமா அங்கிட்டு போயிட்டாரு, கௌதம் லட்டு வாங்கிட்டு வரலான்னு போயிட்டான். உனக்கு உட்காந்து ஃபோன் அடிச்சிட்டு இருக்கேயா. அப்பாடா அக்கா, இப்போதான் எனக்கு நிம்மதியாகவே இருக்கு. நீங்கள் சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. அன்பு நல்லா இருக்காளா? குழந்தைய பார்த்துட்டிங்களா? அன்புவை பார்த்துட்டிங்களா? எப்படி இருக்காங்க? அப்பாடா, நான் பயந்துட்டே இருந்தேன், என்ன ஆச்சோ ஏதாச்சோ. ஏன்னா வந்து இந்த டேட் வேற இன்னும் நெருங்கலல்ல, அதுதான்க்கா பயம். குழந்தைக்கு எதுவும் ஆகிடக்கூடாது, அன்புக்கு எதுவும் ஆகிடக்கூடாது, எதுவும் சொல்லிடக்கூடாது டாக்டர் அப்படின்னு பக்கு பக்குன்னு எல்லா சாமியும் வேண்டிட்டு இருந்தேன். நல்ல வேளை ஃபோன் அடித்து நல்ல வார்த்தை சொன்னீங்கக்கா. ஆ சரி அருவி, அங்கே எல்லாருக்கிட்டையும் சொல்லிடு, மாமியா கிளவிட்டா எல்லாத்துக்கிட்டையும் என்ன. ஓகேக்கா நான் சொல்லிடுறேன். சரி வைங்க. ஏடி யார் போன்ல பிள்ளை பிறந்துருச்சாவா? ஆ பிறந்துருச்சான், பையன் பிறந்திருக்கானா. இப்போதான் மல்லிகாக்கா ஃபோன் பண்ணி சொன்னாங்க. பா இப்போதான் நிம்மதியாக இருக்கு, சந்தோஷமா இருக்குத்த. அப்படி சொல்லு. எங்கள் அக்கா வேற போன் வந்துச்சுன்னா சொல்லுங்கடி சொல்லுங்கடி பாட்டா படிச்சுட்டு போச்சு. ஒரு எட்டு அங்கே எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு வரேன். அப்பா என் குடும்பத்துக்கு முத வாரிசு வந்துருச்சு. என் மயனுக்கு பேர, எனக்கு கொல்லு பேர. ஆ சரிங்க அத்தை போங்க. அப்பா கும்பிட்ட தெய்வம் கைவிடலை, நல்லபடியாக தாயும் செய்யும் காப்பாத்திருச்சு. போதும், இதை விட என்ன எனக்கு வேணும். சரி சரி. ஆஹா முத்தம்மா பாட்டி வந்து கேட்டுச்சே, குழந்தை பிறந்துட்டா சொல்லுடின்னு. பிறந்துருச்சான்னு வேற வந்து கேட்டுட்டு போச்சே. பாவம் அது புலம்பிட்டு தானே இருப்பாங்க என்னதான் இருந்தாலும். யார் சொல்ல போகிறா அவங்களுக்கு? யாரும் சொல்கிறதுக்கு வேலையே இல்லை. நாமளும் சொல்லாமல் இருந்தா எப்படி? போயிட்டு ஒரு வார்த்தை முத்தம்மா பாட்டிகிட்டே முத்தழகு பெரியமாட்ட சொல்லிட்டு வருவோமா? சரி போவோம். அதான் நாச்சி பாட்டி இங்கிட்டு போயிருச்சுல நாச்சியத்தை, அது போயிட்டு வர்றதுக்குள்ளே நாம போயிட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்துடுவோம். ஏன்னா இது நம்மளை விடாது. பிள்ளைய தூக்கிட்டு போவோமா வச்சுட்டு அவன் தான் தூங்கிட்டு இருக்கானே. சரி தூங்கிட்டு இருக்கட்டும், அவன் எப்படியும் அரை மணி நேரம் கழிச்சு தான் எழுந்திருப்பான். தொட்டிலில் தூங்கட்டும். அதுக்கிடையில் டக்குன்னு ஓடி சொல்லிட்டு டக்குன்னு ஓடியாந்துருவோம். ஐயா ஜாலியாக இருக்கு இப்போதான். சரி சரி வேகமா அவருன்னு போய் சொல்லிடுவோம். ஆ தாமரை அக்கா பேசுகிறேன்டி. நானா ஃபோன் எடுக்கலையா? ஆஸ்பத்திரிக்குள்ளே இருக்கேன் நான், டவரும் கிடைக்க மாட்டேங்குது, ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. நான் எங்கிட்டு பேச? ஆஸ்பத்திரிக்கு எதுக்கு வந்தேன்னு கேட்குறியா? ஏ குழந்தனார் மருமகளுக்கு குழந்தை பிறந்திருக்குடி. ஆ பையன் பையன். ஆ நல்லா இருக்காங்களாம். இன்னும் குழந்தைய தூக்கிட்டு வந்து எங்கள்கிட்ட காமிக்கவே இல்லடி. வெளியில தான் உட்காந்துருக்குறோம். ஆமாம். ஆ ஆ அன்புன்னு இருப்பாள்ல. ஆ ஆ முல்லைக்கா மருமக தான், முல்லைக்கா மருமக தான். ஆமாம் ஆமாம். ஆ சரிடி, அப்புறம் ஆஸ்பத்திரியில் தான் இருக்கேன். போகிறதுக்கு சாயங்காலம் தான் ஆகிடும். ஆ பிறகு நான் அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு அடிக்கவா? இங்கே டவர் இல்லை, கேட்டு தொலைய மாட்டேங்குதுடி. அக்கா வீட்டுக்கு போயிட்டு உனக்கு ஃபோன் அடிக்கிறேன்னா. சரிடி சரி வை. ஏக்கா ஏக்கா அழுகிறியா? இல்லை மல்லிகா, மனசுல கஷ்டப்படுத்துறா மல்லிகா. நான் அப்படி என்ன பாவம் பண்ணேன்னு எனக்கு தெரியல மல்லிகா. இந்த மனசம் படுத்துற பாடு எனக்கு தாங்க முடியல மல்லிகா. ஆஸ்பத்திரியில் வச்சு இவ்வளோ திட்ட திட்டுவாரு, அடிக்க கூட செய்வார் போல மல்லிகா. அதான் என்னால் சீரணிக்கவே முடியல. எப்போ பார்த்தாலும் என் மேலே குத்தம் குறை. மல்லிகா வாரப்ப பசி தாங்க முடியல. ஆஸ்பத்திரிக்குள்ளே நுழைஞ்சிட்டோம் அப்படின்னா எப்போ சாப்பிட போகிறோமோ என்னமோ தெரியல. அதனால ஒரு வாய் சாப்பிட்டு அள்ளி சாப்பிட்டு முடியாது மல்லிகா. இது தப்பா? இந்த மனசும் திட்டுற திட்டு கேட்க சகிக்கல, அவ்வளோ பேச்சு. மல்லிகா எனக்கு இந்த பையன் எடுத்துகிட்டு போகிறது என்னென்ன எடுத்துகிட்டு போகிறது தெரியல மல்லிகா. சொன்னாங்க தான் மறந்தேவுக்குள்ள ஒரே ஓட்டமாக ஓடியாந்துட்டேன் மல்லிகா. என்ன ஏதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அதுக்கு வந்து பார்த்தோன்னா ஆஸ்பத்திரியில் அவ்வளோ பேச்சு மல்லிகா, அவ்வளோ திட்டு மல்லிகா. என்ன சும்மா எதுக்கிட்டு வந்த, எங்கே ஓடுறி ஓடுறினே விரட்டார் மல்லிகா. என்னை பார்த்தா அவருக்கு பாவமாவே தெரிலையா? கட்டின பொண்டாட்டி தானே, அப்புறம் கொஞ்சம் கூட பாசநேசமாவே பேச மாட்டேங்கிறாரு மல்லிகா. விடுங்கக்கா, மாமா ஏதோ கோவத்தில் இருந்திருப்பார் போல. என்னக்கா குழந்தை பிறக்க போகுது, அவங்க அம்மாலும் பேச மாட்டாவ, அப்பத்தாவும் பேச மாட்டாங்க. அதுக்கு தேவையானதை நாம தானே எடுத்துட்டு போகணும். ஆ சொல்லுங்க, அதை எடுக்காம வந்தா அப்படி அவளுக்கு யாருக்கா எடுத்துட்டு வருவா? அம்மா அப்பாலாம் வேணாம், அப்பத்தா வேணாம், நீங்கள் தான் முக்கியம்னு உங்களை சுற்றி சுற்றி வாரா. அது கூட நமக்கு பண்ணலைன்னா என்னக்கா?
அதுக்கு தான் மாமா பிடிச்சி சத்தம் போட்டிருப்பா போல. சரி விடுங்க, மாமா பற்றியும் தெரியுதா, பாவம் மாமா ஏதோ கோவத்தில் இருந்ததுனால உங்களை பிடிச்சி ஏசிட்டா. சரி விடுக்கா, அது எப்படி மல்லிகா ஈஸியாக விட முடியும்? ஏட்டி ஆட்டோவில் அங்கிட்டு விரட்டி விட்டு வரவா? மாட்டை கொண்டு காட்டில் கட்டிட்டு ஆட்டோவில் அங்கிட்டு விரட்டி விட்டு வந்தோன்னா மேஞ்சிவிட்டு வரும். இப்படியே உட்காந்து அழுது அழுது என்னட்டி பண்ணுறது? ஏம்மா உனக்கே உடம்புக்கு சரியில்லை, அழுகாமல் என்ன ஒன்று சொல்கிற? அழுக தன்னால் ஊற்றுது தான். என்ன பண்ணுறது? உனக்கு உடம்புக்கு முடியாமல் இருக்குது, நீ வாட்டுக்கு எங்கேயும் அலையாத என்ன, நான் பார்த்துக்கிறேன். உன் வேலையை பார்த்துட்டு பேசாமல் படு வீட்டில். இப்போ தான் ஆஸ்பத்திரியிலேருந்து வந்திருக்கிறோம், திருப்பிக்கிட்டு அலைய விடக்கூடாது. பேசாமல் இரு, நான் ஆடு மாடுகளை நான் பார்த்துக்கிறேன். பாட்டி பெரியம்மா ஏட்டா அருவி பிள்ளை பிறந்துருச்சாவா? அதை சொல்லத்தான் ஓடியாந்தியா? அப்பதா அதை சொல்லதான் வந்தேன். முத்தழகு பெரியம்மா பேரன் பிறந்திருக்கியான். ஏட்டி ஏட்டி ஏன் இப்படி அழுகுற? ஏன் பெரியம்மா சந்தோஷமான செய்தி சொல்றேன், இதுக்கு இப்படியா அழுவியா? எப்படி ஒரு சந்தோஷமான செய்தி சொல்லிட்டு இருக்கேன், அழாதே பெரியம்மா. அருவி அழாம நான் என்னத்தா செய்ய? ஆமா யாரு உனக்கு போன் போட்டா? போன் போட்டு யாருத்த சொன்னது? மல்லிகா அக்கா தான் சொன்னாவ. மல்லிகாக்கா போயிருக்கா பெரியம்மா? அதே இந்த முல்லை அக்கா இருக்காயே, ஒரு துணிமணி எதுவுமே எடுத்துட்டு போல பெரியம்மா. அப்போ அந்த பிள்ளைக்கு நைட்டி தேவைப்படும், இன்னும் நிறைய தேவைப்படும்ல பிள்ளைக்கு துணி, காட்டன் துணி இதெல்லாம் தேவைப்படும்ல. எதுவுமே எடுத்துட்டு போகாம கையை ஆட்டிட்டு போயிருக்கு. கௌதம் அங்கேருந்து வந்து மல்லிகாக்காவை கூட்டிகிட்டு போய் என்னென்ன வேணுமோ என்னன்னு கேட்டு எடுத்துகிட்டு போயிருக்காவ தெரியுங்களா? ஐயோ ஐயோ, அதான் மல்லிகாக்கா தான் போயிருக்காங்க, அவங்க தான் சொன்னாங்களாம். ஃபோன் போட்டு மல்லிகாக்கா சொன்னா தெரியுமா, உடனே உங்கள் ரெண்டு பேர்த்திட்ட சொல்லுவோன்ட்டு ஓடியாந்தேன். ஏன்னா அப்போ தான் வேற முதல் கேட்க வந்துச்சா, பாவம் இல்லையா, அதான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் சொல்லுவோம், யார் சொல்ல போகிறான்ட்டு ஓடியாந்தேன். அப்பாடா அருவி நிம்மதியாக இருக்குதா. பேரனா பேரன் கையில் ஏந்தி பார்க்க முடியலேத்தா, நான் தான் தூக்கி பார்க்கணும்னு நினச்சேன், இப்போ பார்க்க கூட முடியல, எங்கிட்டு தூக்குறது நான். ரெண்டு பேரும் நல்லா இருக்காளாவா? அவ நல்லா இருக்காளாவா? குழந்தை நல்லா இருக்காவா? கேட்டியா? குழந்தை இன்னும் வெளில தூக்கிட்டு வந்து காமிக்கலாம் தெரியுமா, ஆனால் நல்லா இருக்காவலாம், ரெண்டு பேரும் நல்லா இருக்காவலாம். எங்கிட்ட நல்லா இருக்கட்டும் தா, நல்லா இருக்கட்டும். அழுகாதட்டி நீனு. எனக்கு தான் ஒரு ஆம்பளை பிள்ளைன்னு ரொம்ப வருத்தப்படுவேன். என் பிள்ளைக்காவது பையன் பிறந்துட்டானே, சந்தோஷம். ஏன் பெரியம்மா பிள்ளை பேசிய? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கவலைப்படாதே சரிங்களா? ஆ அப்புறம் அவங்களுக்கு பிள்ளைன்னு கவலைப்படாதே, அப்புறம் அவன் பிள்ளைய அவங்க பிள்ளை மாதிரி வளர்த்துக்கலாம். என்ன பெரியம்மா? நீ வேற தாருவி, அந்த பிள்ளைய பார்க்குறனோ தூக்குறனோ அதுவே தெரியல. நான் எங்கிட்ட வளர்க்க எங்கிட்ட நல்லா இருந்தா சரிதா. ஏன் பெரியம்மா பார்க்க போலையா? கூறு கட்டத்தனமாக பேசாதட்டி, எங்கிட்டு பார்க்க? அதான் வரக்கூடாதுன்னு சொல்லில விரட்டிட்டான் அந்த அரு அன்பு. எங்கிட்டையும் நான் போக, அவளே விரட்டும் போது நாங்கள் போக முடியுமா என்ன? அதுக்காக போகாமையா இருப்பியே?
குழந்தை பிறக்கும்போது இப்போ பார்க்காம இருப்பிய, அதுக்கப்புறம் பார்க்காம இருந்தால் அவ்வளோதான் பெரியம்மா, ரொம்ப தான் பிரச்சனை பெருசாகும். நீங்கள் போங்க, அவள் ஏதாவது பேசிக்கிட்டா பார்த்துக்கலாம். கஷ்டமாக இருக்கு தாருவி, பார்க்க முடியல என்ன. விடு அப்பத்தா, பார்க்காம எங்கே போக போகிறோம்? சரி அப்பத்தா, பிள்ளைய நான் போட்டுட்டு வந்தேன் தனியாக, உங்ககிட்ட சொல்லணுன்ட்டு ஓடியாந்தேன். பிள்ளைய நான் போய் பார்க்கவா? பெரியம்மா அழாது என்ன, பார்க்காம எங்கே போக போகிறோம்? ஆஸ்பத்திரி நானும் தான் போவேன் சாயங்காலத்துக்கு, நீங்களும் வாங்க. அவள் ஏதாவது பேசட்டும், நான் பிச்சு போடுறேன் பிச்சு. என்ன பெரியம்மா கிளம்பி வாரீங்களா? பார்ப்போம் தா, வாரதுக்கு மனசு இல்லைதான், பார்ப்போம். நான் பெரியம்மா அப்படி சொல்லுதியா? நான் போகும்போது வந்தீங்கன்னு வைங்க. அப்பத்தா அழாத அப்பத்தா, எந்திரி எந்திரி, அழாத, எல்லாரும் நல்லா இருக்கா அவளாம், நீ எதுக்கு அழுகிற? பார்க்காமே போயிடுவோம் பிள்ளையும் அவளையும் விடுங்க, அழாதிய.